ஒத்தையடி பாதையிலே ஒரு சன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட உசு.
ஒத்தையடி பாதையில ஒரு சில தொகையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு, வெத்தலை போல் பாடுதம்மா என்னோட உசு. உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூ பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி வந்து குடி போல பாக்குதம்மா. வீரபாண்டி உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூ பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி வந்து குடி போல பாக்குதம்மா. வச்ச மண்ண போலதா பால் மனசு தவிச்சதம்மா.
பட்டு வச்சு பரிசம் போட்ட பாதையத்தான் வெறிக்குதம்மா. சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு சாதி சனம் பிரிச்சதம்மா. ஒத்தையடி பாதையில ஒரு தல துகையில
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வந்து பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து. வீரபாண்டி முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வந்து பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வந்து. கத்தியில காதல் வைத்து காதல் வழி நடக்க வந்து காட்டாத்து தண்ணியில மீன் ஒண்ணு பிடிக்க வந்து கண்ணிரண்டு கட்டி கண்ணாடியே.
ஒத்தையடி பாதையிலே.
வீரபாண்டி வந்தால் அவருடைய முகத்தில் எப்படி முழிக்க போறது இல்லை இறைவா.
அமுதா,
வீரபாண்டி
ஓதரன் தனி புத்தியாற்றவளை, அடி நன்றி கெட்டவளை, நயவஞ்சகி, நாடோடி, செய் நன்றி வர துரோகி, அடி பாவி, நீ ஒரு பெண் குலத்தின் பொன் விளக்காக திகழ்வாய் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் இப்படிப்பட்ட இழிவான செயலில் ஈடுபடுவாய் என்று கொஞ்சமும் நான் எதிர்பார்க்கவில்லை அடி. ஆமா, உனக்கு நான் என்ன தீங்கு செய்தேன்? என்ன துரோகம் விளைவித்தேன்? எதற்காக என்னை மறந்துவிட்டு மற்றவரை திருமணம் செய்து கொண்டாய்? ஏண்டி, என்னை மறப்பதற்கு உடைய மனம் எப்படி அடி இடம் கொடுத்தது? இதற்காக தான் ஆசை வார்த்தைகளை கூறி என்னை காதலித்தாயா? என்னோடு பழகினாயா? நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தாயா? உன்னுடைய வார்த்தையை கேட்டு உன்னுடைய அழகிலே மயங்கி உன்னை தவிர வேறொரு பெண்ணை இந்த உலகத்தில் ஏறெடுத்து பார்த்ததும் கிடையாது. என் அமுதாதான் என் வாழ்க்கை துணைவி என்று இது நாள் வரையிலும் காத்து கொண்டிருந்தேனே, இதற்காகத்தானா? ச்சே! உன்னோடு பேசுவதும் எனக்கு பிடிக்கவில்லை. உன்னுடைய முகத்தில் விழிப்பதை பாவம் என நினைக்கின்றேன். போய்விடு இந்த இடத்தை விட்டு.
வீரபாண்டி, வீரபாண்டி, நான் எந்த தவறு செய்யவில்லை வீரபாண்டி. என்னுடைய குடிசையில் தனிமையில் இருக்கும் போது உன்னுடைய அண்ணனும் அது மழக்கத்தில் என்னுடைய காற்றையே கெடுத்து விட்டார் வீரபாண்டி.
அமுதா, அமுதா, என்ன வார்த்தை உரைக்கின்றாய்?
வீரபாண்டி, வீரபாண்டி, உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேலாசை இல்லையா, என் மேலாசை இல்லையா? வீரபாண்டி, நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேலாசை
என் மேலாசை இல்லையா?
அமுதா, வானந்தான் காட்சி உனக்கு, பூமிதான் சாட்சி உனக்கு, உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேலாசை இல்லையா, என் மேலாசை இல்லையா? வீரபாண்டி, தண்ணிக்குள்ளே முக்குளிச்சு முத்து ஒண்ணு எடுத்ததன்னே வீரபாண்டி, தண்ணிக்குள்ளே முக்குளிச்சு முத்து ஒண்ணு எடுத்ததன்னே, தனித்திருந்து சூளையிலே தவறியது விழுந்ததன்னே, கோயிலிலே சாமி ஒண்ணு வேடிக்கைதான் நடக்குதம்மா, வேடிக்கைதான் நடக்குது. சாமியும் தான் இருக்குது. இந்த கேள்விக்கு நீ ஒரு பதில் ராஜா.
என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா.
நீருக்குள்ளே முக்குளிச்சு முத்து ஒண்ணு எடுத்ததன்னே. நீருக்குள்ளே முக்குளிச்சு முத்து ஒண்ணு எடுத்ததன்னே. தடுத்திருந்து சூடலிலே தவறியது விழுந்ததன்னே. கோயிலிலே சாமி ஒண்ணு வேடிக்கைதான் நடக்குதம்மா, சாமியந்தான் இருக்குது. வேடிக்கைதான் நடக்குதம்மா. இந்த கேள்விக்கு நீ ஒரு
நெஞ்ச தொட்டு சொல்லி என் ராஜா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா.
அமுதா, இது நாள் வரையிலும் நீ அழுது நான் என்னுடைய கண்களால் கண்டதே கிடையாது.
வீரபாண்டி,
எப்போதும் சிரித்த முகத்துடன் சந்தோஷமாக காட்சியளிப்பாய். இன்று தலைவிரி கோலத்துடன் அலங்கோலமாக காணுகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையிலே சூறாவளி புயல் வீசிவிட்டது. அமுதா, ஆரம்பத்திலே உன்னை பற்றி தவறாக நினைத்தேன். நீ உண்மையை உரைத்த பிறகுதான் உன் மீது எந்த தவறும் இல்லை என்று உன்னை பற்றி நான் நன்றாக புரிந்து கொண்டேன் அமுதா, நன்றாக புரிந்து கொண்டேன். அமுதா,
வீரபாண்டி,
நான் உன்னை நினைச்சேன்,
நான் எந்த தவறும் செய்யவில்லை வீரபாண்டி.
நீ என்ன நினைச்ச? தன்னாலே சொந்தம் உண்டாச்சு.
நான் உன்ன நினைச்சேன், நீ என்ன நினைச்ச?
நான் எந்த தவறும் செய்யவில்லை.
கண்ணாலே சொந்தம் உண்டாச்சு.
நம்ம யாரு பிரிச்சா ஒரு கோடு கிழிச்சா தன்னாலே சொந்தம் உண்டாச்சு. உள்ளாத தானே பல வண்ணம் உண்டாச்சு. நீ இல்லாம தானே அந்த நாடும் என்னாச்சு, அந்த
உன்னாலே எல்லாம் உண்டாச்சு. நம்ம யாரு பிரித்தா ஒரு கோடி கிடைத்தா தன்னாலே எல்லாம் உண்டாச்சு.
நீல நிற வாரம் எல்லாம் நீயாச்சு, கட்டி இப்போ வெட்ட வழி ஆயாச்சு. நீல நிற வாரம் எல்லாம் நீயாச்சு,
நான் என்ன தவறு செய்யவில்லை வீரபாண்டி.
கட்டி இப்போ வெட்ட வழி ஆயாச்சு. நித்தனித்த பூத்தானே நான் பறித்த ரோசாவே,
நித்த நித்த புத்தானே நான் படிக்க ரோதாவே.
நித்தனித்த பூத்தானே நான் பறித்த ரோசாவே, இனிமே எப்போ வரும் பூப்பாசம்? என்னம்மா சொல்லம்மா
சொல்லம்மா நான் ஒன்ன நினைச்சேன், நீ என்ன நினைச்ச? தன்னாலே எல்லாம் உண்டாச்சு.
அப்போ வந்து வாங்கி தந்தே பூச்சாலே, நீ எப்போ வந்து போட போற பூமாலே.
அப்போ வந்து வாங்கி தந்தே பூச்சாலே, நீ எப்போ வந்து போட போற பூமாலே.
அப்போ வந்து வாங்கி தந்தே பூச்சாலே, நீ எப்போ வந்து போட போற பூமாலே. அம்மன் சிலை இங்கேதான், ஆடி தேரும் அங்கேதான்.
அப்பா சிலை எங்கேதான் ஆடி தேரும் எங்கேதான்.
அம்மன் சிலை இங்கேதான், ஆடி தேரும் அங்கேதான். இவன் கோயில் என்னம்மா சொல்லம்மா.
சொல்லம்மா நான் ஒன்ன நினைச்சேன், நீ என்ன நினைச்ச? உன்னாலே எல்லாம் உண்டாச்சு.
நாடு மன வீடு மட்டும் என்னோடு, என் மனச மட்டும் போக விட்டு உன்னோடு.
மாடு மனை வீடு மட்டும் முன்னோரு, என் மனச மட்டும் போட போற முன்னோரு.
நாடு மன வீடு மட்டும் என்னோடு, என் மனச மட்டும் போக விட்டு உன்னோடு. உன்னை தொட்டு நானானு என்ன விட்டு ஏன் போரு,
பொண்ணை தொட்டி நான் தாரே என்ன விட்டு ஏன் போற?
நிழல் போல் தூரம் வந்தால் ஆகாதா? சொல்லம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
நான் உன்ன நினைச்சேன், நீ என்ன நினைச்ச? உன்னாலே எல்லாம் உண்டாச்சி.
அமுதா, இனி அழுவதால் என்ன லாபத்தை காணப்போகிறோம்?
வீரபாண்டி.
இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. யார் யாருடைய தலையில் ஈசன் எப்படி எழுதினானோ அது அப்படியே நடந்தே தீரும். அதை யாராலும் மாற்றி அமைக்கவே முடியாது. இரவும் பகலும் எப்படி சேர்ந்து வருகிறதோ அதே போன்றுதான் மனிதனுடைய வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் சேர்ந்தே வரும். அதை அனுபவிப்பதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய கடமையாகும். இன்பத்தையே அனுபவித்துக் கொண்டிருந்தால் வாழ்க்கை ருசிக்கவே ருசிக்காது. துன்பத்தையும் சேர்ந்து அனுபவித்தால் தான் வாழ்க்கையின் இன்ப துன்பங்கள் என்னவென்று மனிதனுக்கே நன்றாக புரியும். அதுபோன்றுதான் நான் நினைத்து வந்தது ஒன்று, ஆனால் இங்கு நடந்து முடிந்தது ஒன்றாக விட்டது. பார்த்தாயா, நீயும் நானும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று கனவு கண்டோம். ஆனால் அந்த ஆண்டவனும் நம் இருவரையும் சேரவிடவில்லை. நீ இன்னாருக்கு யார் என்று அவனே எழுதி வைத்து விட்டான். நாம் நினைத்தால் மட்டும் அது கைகூடுமா அல்லது நடக்குமா? நடக்கவே நடக்காது. நாம் எதிர்பார்த்தது எப்போதுமே நடந்துவிட்டால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் வேறு சந்தோஷமே கிடையாது. எதிர்பாராமல் நடப்பதுதானே வாழ்க்கையின் ரகசியம். அப்படி இருக்கும்போது என்ன செய்வது? சரி, எப்படியோ ஒன்று உனக்கு திருமணம் முடிந்து விட்டது. எனது அண்ணாவை திருமணம் செய்து கொண்டாய். இனிமேலாவது என்னை பற்றி நினைக்காமல் என்னை மறந்து நாம் காதலித்த விஷயத்தையும் அடியோடு மறந்து என் அண்ணாவோடு சந்தோஷமாக வாழ்ந்தால் அதுவே எனக்கு போதும் அமுதா, அதுவே எனக்கு அமுதா.
அகட்ட வீரபாண்டி.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கொலபடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனமுடிக்க இதயமில்லை.
மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனமுடிக்க இதயமில்லை.
மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனமுடிக்க இதயமில்லை. நினைத்து வைத்த கடவுளுக்கு
நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய்.
உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய்.
எனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய். கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடி.
கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடி.
ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான்.
ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான்.
ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான். இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி.
இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
ஆமாதான், நான் சொல்லும் வார்த்தையை நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு நடந்ததை ஒரு கட்ட கனவாக மறந்துவிடு.
வீரபாண்டி
இனிமேல் நடக்கப் போவதை பற்றி நினைத்து சந்தோஷமாக வாழ்ந்துவிடு.
ஆகட்டும் வீரப்ப.